ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ வந்து புளியோதரை செய்யலாமா? வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த காப்படியில் தான் ஒரு காப்படி அரிசி எடுத்திருக்கேன். அதில் வந்து ரெண்டரை காப்படி தண்ணி ஊற்றிக்கலாம். நான் நல்லா அலசி கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதில் தண்ணி ரெண்டரை காப்படி ஊற்றிக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ மூணு விசில் வச்சிடலாம். மூணு விசில் வந்துருச்சு, இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். சாப்பாடு பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். அடுப்பில் சட்டி வச்சு நல்லெண்ணெய் ஊற்றுங்க. ஒரு மூணு நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. நல்லெண்ணெய் தான் இதுக்கு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ கடலப்பருப்பு, கடுகு, உளுந்து, வரமிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிய விடுங்க. இப்போ கடலை கொஞ்சம் போட்டுக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த புளியோதரை மிக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, நான் ஆச்சியில் தான் வாங்கியிருக்கேன். அதை இப்போ போட்டுக்கலாம். புளியோதரை பொடி நீங்கள் மஞ்சத்தூள் தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. இது வந்து நல்லா பெரு நல்லா ஒரு பெரட்டி விட்டுட்டு நம்ம அந்த சாப்பாட்டில் இதை போட்டுடலாம். சிம்மிலே வச்சு இந்த மாதிரி செய்யுங்க, ஃபாஸ்ட்டாக வச்சிடாதீங்க, கருகிரும். இப்போ வந்து இந்த சாப்பாட்டில் போட்டு இதை ஒரு பெரட்டி விடலாம். நான் ஒரு கையில் ஃபோன் வச்சுட்டு பெரட்டுறதுனால முடியல, நான் பெரட்டிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், இப்படி தான் இருக்கும். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா வந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.